நேயர்கள் அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் இப்போ பார்க்க போகிறது களத்திர தோஷம். அது என்ன சாமி களத்திர தோஷம், புதுசு புதுசாக ஒன்று ஒன்றா சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க, நாங்கள் கேள்விப்படாததாக இருக்கே அப்படின்னீங்கனாக்க, கண்டிப்பாக களத்திர தோஷம் அப்படின்னா என்ன அப்படின்னாக்க, நம்மளுடைய இதில் பொறுத்தளவுக்கு திருமணம் தடை மற்றும் தாமதம், திருமணம் ஆன தம்பதிகளுக்குள் பிரிவினை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இந்த களத்திர தோஷம் மற்றும் இருதார தோஷம் அப்படின்னு இதை சொல்லுவாங்க. அது என்ன சாமி இருதார தோஷம்? ஒரு தாரத்துக்கு கிடைக்கிறதுக்கே பெரிய சிக்கலாக இருக்குது, முட்டி மோதிட்டு நிற்கிறோம், பெண்களுடைய சதவீதம் கம்மியாகவும் ஆண்களோட சதவீதம் அதிகமாகவும் இருக்குது. நூறு ஆண்கள் இருந்தாக்கா அஞ்சு பெண்கள் தான் இருக்கிறாங்க. இந்த அஞ்சு பெண்களும் பார்த்தாக்கா நல்ல சம்பளம் வாங்குறாங்க, நல்ல வேலை பார்க்குறாங்க. நாங்கள் அவங்கள்ட்ட போட்டி போட்டுட்டு அவங்கள கல்யாணம் பண்ணுறதுக்கே போதும் போதும்னு ஆகுது. நீங்கள் என்னடானா இருதார தோஷம்னு வேற சொல்லிட்டு இருக்கிறீங்க, ஒரு தாரத்துக்கே வழியை காணும், எங்கே ரெண்டு தாரத்துக்கு போகிறது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு உங்களுடைய ஜாதகம் எப்பொழுதுமேங்க நல்லா புரிஞ்சுங்க. நீங்கள் பிறந்த நேரத்தை குறிக்கிறது சாதகம். சாதகம் அப்படின்றது தான் மருவி ஜாதகம் அப்படின்னு வந்துச்சு. சரி, அது என்ன சாமி இருதார தோஷம், தார தோஷம் அல்லது களத்திர தோஷம் அப்படின்றது? எப்பொழுதுமே நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்தில் அது ஆணாக இருக்கட்டும் அது பெண்ணாக இருக்கட்டும், ரெண்டாம் இடம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு வாக்கு, தனம், குடும்பஸ்தானம். வாக்கு, தனம், குடும்பஸ்தானம் பாதிக்கப்பட்டிருந்தாலோ அல்லது நாலாம் இடமான சுகஸ்தானம் பாதிக்கப்பட்டிருந்தாலோ அல்லது ஏழாம் இடமான கலஸ்திரஸ்தானம் பாதிக்கப்பட்டிருந்தாலோ அல்லது எட்டாம் இடமான மாங்கல்யஸ்தானம் பாதிக்கப்பட்டிருந்தாலோ திருமணம் தடையும் தாமதமும் ஆகும். சரி, ஒன்று. சரி, அதில் என்னென்ன கிரகங்கள் இருந்தால் என்னென்ன பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அப்படின்னாக்கா, எப்பொழுதுமே ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கிறது அப்படின்றது அந்தந்த பாவ அதிபதிகள் அந்தந்த பாவத்தில் இருந்தால் அந்த பாவகத்தின் தன்மையை காலதாமதப்படுத்துவார். ஒரு சின்ன உதாரணம் எடுத்துங்களேன். களத்திர தோஷம் அப்படின்னா ஏழாம் பாவம் ரெண்டாம் பாவம். அப்போ குடும்பஸ்தானத்திலேயோ அல்லது லைஃப் பார்ட்னர் ஸ்தானத்திலேயோ அல்லது பெண்ணாக இருந்தால் மாங்கல்ய ஸ்தானத்திலேயோ அந்த ஸ்தானத்தின் அதிபதி இருந்தால் அதை லேட் பண்ணுவார். அதே போல பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தில் அந்த அதிபதி இருந்தாலோ அல்லது தனித்து விடப்பட்ட கேது இருந்தாலோ அந்த கேதுவை பிரகஸ்பதியான குரு பார்க்காம இருந்தாலோ அது சந்தான பாக்கியத்தை கெடுக்கக்கூடும் அல்லது சந்தான பாக்கியத்தை காலதாமதம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்ப அந்தந்த பாவாதிபதிகள் அந்தந்த பாவத்தில் இருந்தால் திருமணம் களத்திர தோஷம் உண்டாகும். ஒரு உதாரணம் வச்சுப்போமே, நாம இப்ப மேஷ லக்னம்னு வச்சுப்போம். மேஷ லக்னம்னு வச்சாச்சுனாக்க மேஷ லக்னத்திற்கு ஏழாம் இடம் அப்படின்றது துலாம். துலாத்தோடைய அதிபதி சுக்கிர பகவான்.
இந்த சுக்கிர பகவான் ஏழாம் இடத்திலேயே இருந்தால் கண்டிப்பாக திருமணம் களத்திர தோஷம் உண்டாகும். அது என்ன சாமி ஏழாம் பாவாதிபதி ஏழாம் பாவத்திலேயே ஏன் அப்படின்னாக்க களத்திர காரகரும் அவரே, களத்திர ஸ்தானாதிபதி அவரே, அவரே அந்த இடத்துல ஆட்சி பெற்று இருந்தால் கண்டிப்பாக பிரச்சனைகள் திருமணத்தில் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி சாமி, என்ன விதமான பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, கொஞ்சம் அதையும் சொன்னீங்கன்னா நான் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தெளிஞ்சுப்பேனே அப்படின்னாக்க, துலாத்தில் பொறுத்தளவுக்கு என்னென்ன நட்சத்திர பாதம் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னாக்க சித்திரை, சுவாதி, விசாகம் மூணு நட்சத்திர பாதம். சரி, அதில் இருந்தால் என்ன சாமி ஆகும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னு சொன்னாக்க, அந்த சுக்கிர பகவான் ராகுவோடைய நட்சத்திரத்தை வாங்கினாக்க அந்நிய மதம் அந்நிய மொழி சேர்ந்தவங்களோட காதல் வயப்பட்டு அது பிரேக் ஆகி அடுத்த திருமணம் அவங்க சார்ந்த சமுதாயத்தில் ஏற்படும். அது என்ன சாமி அப்படின்னாக்க, ராகு அப்படின்றத பொறுத்தளவுக்கு அந்நிய மொழி அந்நிய மதம் இதுக்கு அதிபதி அப்படின்றது ராகு. ராகு அப்படின்னாக்க பிரம்மாண்டம் பிரம்மாண்டம் பிரம்மாண்டம். அதே போல ரெண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தில் ரெண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தில் இருக்கிறது யார் யார் அப்படின்னாக்க, லக்னம் மேஷ லக்னம்னு வச்சுக்கிட்டோம்னாக்க ரெண்டாம் இடம் அஸ்வினி, பரணி, கார்த்திகை, கார்த்திகை ரோகிணி மிருகசிருஷத்தில் இருந்தாலும் ரெண்டாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல இருந்தாலும் திருமணம் தடையும் தாமதமும் ஏற்படும், களத்திர தோஷமும் விலகும். இதை வந்து ஒரு சில ஜாதகர்களுக்கு என்ன சொல்லுவாங்க, இதை மாதிரி களத்திர தோஷம் இருக்குது, இந்த களத்திர தோஷத்துக்கு உண்டான பரிகாரம் பண்ணிட்டு வாங்க, பரிகாரம் பண்ணினாக்க திருமணம் தடையும் தாமதமும் விலகும் அப்படிம்பாங்க. ஓகே, சரி, ஒரு சில பேர் என்ன சொல்லுவாங்க, இந்த ஜாதகமும் அந்த ஜாதகமும் பொருந்தலை, வேற ஜாதகம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம அந்த ஜோசியர்கிட்ட கேட்கணும், எதனால் சாமி இது மாதிரி சொல்கிறீங்க, இதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா, அந்த பரிகாரத்தை செஞ்சிட்டாக்க திருமணம் கைகூடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கா அப்படின்றதையும் நம்ம அந்த ஜோசியர்கிட்டே கேட்டோம்னாக்க அவங்களே சொல்லுவாங்களா சொல்லுவாங்க. சரி, ஏழாம் பாவாதிபதி. அடுத்தது மாங்கல்ய ஸ்தானத்தில் வேற ஏதாவது பாபகிரகங்கள் இருந்துட்டாலோ லக்ன அசுபர்கள் இருந்துட்டாலோ மாங்கல்யம் பலம் இழக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மாங்கல்யம் அப்படின்னா பெண்ணுக்கு உண்டான மாங்கல்யம். மாங்கல்யம் பலம் இழக்குது அப்படின்னாக்க கணவர் உயிருக்கு கண்டங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி சாமி, இது எல்லா நேரத்திலையும் வேலை செய்யுமா அப்படின்னாக்க எல்லா நேரத்திலையும் வேலை செய்யாது. நடக்கக்கூடிய தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன் வேலை செய்யும் பொழுது ஒரு வேளை பார்த்தோம் அப்படின்னாக்க லக்ன சுபர் லக்ன அசுபர்னு இருக்கும். அதே போல லக்னத்துக்கு ஒவ்வொரு இதுக்கும் பொறுத்தளவுக்கு பாதகாதிபதி மாரகாதிபதி அப்படின்னு இருக்கும். அதே மாதிரி திசைகளும் நடந்து, நல்லா புரிஞ்சுங்க, ஏழு சுக்கிரன் இருந்தால் மட்டும் களத்திர தோஷம் கிடையாது.
அந்த பாதகாதிபதி திசையோ அல்லது மாரகாதிபதி திசையோ நடந்தாலும் அல்லது லக்ன அதிபன் வலுவு இல்லாமல் இருந்தாலும், ஒன்றும் இல்லை, ஒரு மேஷ லக்னம், மேஷ லக்னத்திற்கு உண்டான செவ்வாய் நாலாம் இடமான கர்க்கடகத்தில் நீச்சம் அடைஞ்சிடறார். நீச்சம் அடைஞ்சவரை யாருமே பார்க்கல அப்படின்னு சொன்னாலும் லக்னாதிபதியும் வலு இழக்கிறாரு. தசாநாதனும் புத்திநாதனும் நல்ல தசையும் நல்ல புத்தியும் நடக்கல. லக்னத்துக்குண்டான பாதகாதிபதி திசையோ அல்லது மாரகாதிபதி திசையோ நடக்குது அப்படின்னு சொன்னாக்க கண்டிப்பா மரணம் மரணத்திற்கு ஒப்பான செய்கைகள் நிகழக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சாமி இதை பொத்தம்பொதுவாக சொல்லலாமா அப்படின்னு சொன்னாக்க பொத்தம்பொதுவாக சொல்ல முடியாது. அவங்க உங்களுடைய இண்டிவிஜுவல் ஜாதகத்தை பார்த்து சொல்லும்பொழுது தான் கரெக்டாக இருக்குமா? கரெக்டாக இருக்கும். சரி, இதை மாதிரி இருக்கிறதுனால இருதார அமைப்பு இருக்கிறதுனால என்னென்ன ப்ராப்ளங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஃபஸ்ட்டு போக்கும்போது ஜோசியர்கிட்ட அந்த ஜாதகத்தை கொடுக்கும்போது, வேண்டாங்க இது கலத்திர தோஷமாக இருக்குது, பையனோடதோ பொண்ணோடதோ இது கலத்திர தோஷமாக இருக்குது, இது மங்கல்ய தோஷமாக இருக்குது, வேற பார்க்கலாம் அப்படிம்பார். அப்பயே நம்ம என்ன கேட்டுருந்தோம், நம்ம கொண்டு போகிற பையனுக்கோ நம்ம கொண்டு போகிற பொண்ணுக்கோ இதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா அப்படின்றதையும் கேட்கணும். சரி, பரிகாரம் என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னாக்க அந்த கலத்தரக்காரனான சுக்கிரனுக்கு உண்டான பரிகாரத்தை செய்யணும். இப்போ உங்களுக்கு எனக்கு டிஃப்ரெண்ட் ஆஃப் ஒப்பீனியன் வந்துருச்சு, ஏதோ ஒரு மாற்று கருத்து வந்துருச்சு. நான் சொன்னது உங்களுக்கோ இல்லை நீங்கள் சொன்னது எனக்கோ பிடிக்கல, அப்போ அது மாற்று கருத்து வருது. அப்போ நானோ இல்லை நீங்களே சொல்கிறோம், சாமி நான் தெரியாமல் சொல்லிட்டேன் என்னை மன்னிச்சுக்கிடுங்க அப்படின்னு சொல்லும்போது நான் என்ன சொல்கிறேன், ஓகேங்க ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைங்க, இது ஹியூமன், இது மனிதன். அப்போ மனிதனுக்கே மன்னிப்பு கேட்கும் பொழுது, பொறுத்து கொள்ளும் பொழுது, அனுசரித்து கொள்ளும் பொழுது இறைவன்ட்ட சரணாகதி அடையணும். யார்கிட்ட சாமி சரணாகதி அடையணும் சொல்லுங்கள் சாமி, நான் கூடிய சீக்கிரம் கடுகடுன்னு சரணாகதி அடைஞ்சிட்டு என்னோட வாழ்க்கையிலையும் ஒரு திருமண பந்தத்தை ஏற்படுத்திட்டு என்னோட வம்சத்தையும் நல்லபடியாக விருத்தி பண்ணுறதுக்கு உண்டான வழியை பார்க்குறேன் அப்படின்னா ஒன்றும் பண்ண வேண்டாம். எளிய பரிகாரம் சொல்கிறேன், சுக்கிரன்ட்ட சரணாகதி அடைங்க. சரி சாமி, எந்த சுக்கிரன்ட்ட போகணும்? ஊரில் எல்லா பக்கமும் சுக்கிரன் இருக்காரே சாமி, நான் எந்த சுக்கிரன்ட்ட போகணும்? எந்த சுக்கிரன்ட்ட போனால் குயிக்காக எனக்கு கல்யாணம் நடக்கும்? கேட்குறது நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது, சொல்கிறேன் சிம்பிளாக. தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அருகில் கஞ்சனூர் அப்படின்ற ஒரு இடம் இருக்குது. அது என்ன சாமி கஞ்சனூர்? சுக்கிரனுக்கு தனி சன்னிதானம் கொண்ட இடம். சரி, நான் அங்கே போய் என்ன சாமி செய்யணும்? அது வந்து ஆடுதுறை ஆதீனத்தை சேர்ந்த மடத்தை சேர்ந்த கோயில். இன்றைக்கும் ஆறுகால பூஜையும் சூப்பராக நடக்கக்கூடிய கோயில். கோயில்களில் பசு பராமரிப்புகள் நல்லா பண்ணுறாங்க. எல்லாம் ஆகம விதிகளை பயன்படுத்திட்டு நல்லபடியாக பண்ணிகிட்டு இருக்காங்க. சரி, நான் என்ன பண்ணணும்? ஒன்றும் பண்ண வேண்டாம். எல்லாரும் என்ன சொல்லுவாங்க அப்படின்னாக்க, சுக்கிரனுக்கு உகந்த நாள் வெள்ளிக்கிழமை, வெள்ளிக்கிழமை போயிட்டு இந்த சுக்கிர பிரீத்தி பண்ணிட்டு வாங்க, கலத்திர தோஷத்துக்கு உண்டான பிரீத்தி பண்ணிட்டு வாங்க அப்படிம்பாங்க. ஃபஸ்ட்டு ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேனே.
நீங்களும் நானும் பிஸியாக இருந்தால் என்ன பண்ணுவோம்? டக்கு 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 டக்குன்னு பார்த்து விட்டுக்கிட்டே இருப்போம். இல்லை நாளைக்கு பார்க்கலாம், நாளைக்கு பார்க்கலாம் அப்படின்ட்டு. அப்போ சுக்கிர பகவான் எப்போ பிஸியாக இருப்பார்? அவருக்கு உகந்த நாள் அப்படின்றது வெள்ளிக்கிழமை. சரி சாமி, வெள்ளிக்கிழமையில் போனால் கூட்டம் கரெக்டாக இருக்குமே சாமி, என்னை போல் பத்து பேர் பதினஞ்சு பேர் அபிஷேகம் பண்ணுவாங்களே சாமி, நான் அதை எப்படி சாமி பார்க்குறது? ஒன்றும் வேண்டிய தேவையில்லை. நீங்களும் சரி சுவாமியும் சரி, சுவாமி உங்களை ஒரே ஒரு செகண்ட் அறுபது வினாடிகை அறுபது வினாடிகை பார்த்தாருன்னா வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்துவாரா? ஏற்படுத்துவார். சரி, அப்போ அவர் என்னைக்கு சாமி கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்பார், அதை நீங்கள் சொல்ல முடியுமா? செவ்வாய்க்கிழமை. நம்மளுடைய கலாச்சாரத்தில் என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்க, செவ்வாய்க்கிழமைன்னா முருகனுக்கு உகந்த நாள், வெள்ளிக்கிழமைனாக்கா அம்மனுக்கும் பெருமாளுக்கும் உகந்த நாள், சனிக்கிழமை பெருமாளுக்கு உகந்த நாள், ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானுக்கு உகந்த நாள் அப்படின்னு வச்சுருக்கிறோம். ஆனால் அந்த செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னாக்க பெரும்பாலும் முருகன் கோயிலில் தான் கூட்டம் இருக்கும். அப்போ முருகன் கோயிலில் கூட்டம் இருக்கும்பொழுது இந்த சுக்கிர பகவான் கோயிலில் கூட்டம் இருக்காது. சரி, திங்கக்கிழமை இங்கேருந்து புறப்படுறீங்க, கும்பகோணத்தில் ஒரு ரூமை போடுறீங்க, போட்டுட்டு காலையில் கிளம்புறீங்க. அந்த கோயில் வந்து ஆறு மணிக்கு திறப்பாங்க. அந்த ஆறு மணிக்கு திறக்கும் பொழுது முன்னாடியே அவங்களுக்கு தேவஸ்தானத்துக்கு ஃபோன் நம்பர் சொல்லிவிட்டு, வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை வரேன், எனக்கு ஒரு அபிஷேகம் பண்ணி கொடுக்க முடியுமான்னு தேவஸ்தான அலுவலகத்தில் கேட்டிங்கன்னாலும் அவங்க பேர் ராசி நட்சத்திரம் சொல்லிவிட்டு அதற்குண்டான மெட்டீரியல்லாம் அவங்களே வாங்கி வச்சுருவாங்க. நீங்கள் போயிட்டு கலந்துக்கலாமா? கலந்துக்கலாம். சரி, செவ்வாய்க்கிழமை போகிறேனே சாமி, பரவாயில்லையா சாமி, ஏதாவது ப்ராப்ளம் வருமா? ஒன்றும் ப்ராப்ளம் வராது. இறைவனால் படைக்கப்பட்ட ஏழு நாட்களும் நல்ல நாளே. எல்லாரும் செவ்வாய்க்கிழமை செவ்வாயோ வெறுவாயோம்பாங்களே அப்படிம்பாங்க. செவ்வாய்க்கிழமை வருவாய், வெறுவாய் அல்ல வருவாய். மங்களவாரம். மங்களம்னா என்ன? சுபவாரம். சுபவாரம்னா என்ன? சுப நாள். அதனால் அதை தவிர்க்க வேண்டாம், சுப நாளில் போங்க. அப்போ சுவாமி ஃப்ரீயாக இருப்பார். அப்போ சுவாமி ஃப்ரீயாக இருக்கும்போது, சரி சாமி நான் ஃபஸ்ட்டு போயிட்டு என்ன சாமி செய்யணும்? ஃபஸ்ட்டு போயிட்டு தாயாருக்கு ஒரு அர்ச்சனை, ரெண்டாவது ஈஸ்வரனுக்கு ஒரு அர்ச்சனை பண்ணி முடிச்சிட்டு சுக்கிர பகவானுடைய சன்னிதானத்துக்கு வாங்க. சுக்கிர பகவானுக்கு நீங்கள் ஏற்கனவே ஃபோன் பண்ணி அந்த தேவஸ்தானத்தோட ஃபோன் நம்பரில் சொல்லிட்டீங்கனாக்க அங்கே உள்ள ஈஓவோ அல்லது மடாதிபதிகள் கணக்கரோ எடுப்பாங்க, இல்லாட்டி அங்கே உள்ள ஸ்தானிகர் குருக்களோ எடுப்பாங்க. அவங்கள்ட்ட நான் செவ்வாய்க்கிழமை வரேன், இந்த மாதிரி சுக்கிர பகவானுக்கு அபிஷேகம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னாக்கா அவங்க அந்த அபிஷேக திரவியங்கள் அபிஷேக பொருட்கள் எல்லாத்தையும் வாங்கி வைப்பாங்க. உங்களை வச்சுட்டே பண்ணுவாங்க. சரி சாமி, நான் அதில் என்ன பண்ணணும் அப்படின்னாக்க, பண்ணக்கூடிய ஒவ்வொரு அபிஷேக திரவியங்களும் வாங்கி குடிச்சிட்டு வாங்க.
அது என்ன சாமி எல்லா திரவியங்களும் கொடுப்பாங்களா? ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அங்கே உள்ள ஸ்தானிக குருக்கள்கிட்ட ஒவ்வொரு திரவியமும் கொஞ்சம் எனக்கு எடுத்து வைங்க, நான் வாங்கிக்கிறேன், குடிக்க சொல்லி என்னோடய ஜோசியர் சொன்னார், குடிக்கிறதுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுங்கள். சரி, மற்றது கிடைக்காட்டிலும் பரவாயில்ல, பால், பன்னீர், இளநீர் இந்த மூணு அபிஷேக திரவியத்தை வாங்கி குடிங்க. வாங்கி குடிச்சிங்க அப்படின்னாக்க அந்த சுக்கிரனால் ஏற்பட்டிருக்கின்ற தோஷங்கள் விலகும். அது எப்படி சாமி? சுக்கிரன் ஒன்று அந்தண்ட நவுந்து போயிடுவாரா, இல்லை இந்தண்ட நவுந்து போயிடுவாரா, ஏழாம் இடத்துலேருந்து ஆறாம் இடத்துக்கு போயிடுவாரா, இல்லை எட்டாம் இடத்துக்கு போயிடுவாரா? அதெல்லாம் கிடையாது. நம்பிக்கை, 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 நம்பிக்கை தான் வாழ்க்கை. நமக்கு யார் முகவரி கொடுத்தாங்க, தாய் யார் அப்படின்றது நமக்கு தெரியும். தகப்பன் யாருன்றது யார் சொல்லி தெரியும்? நம்மளுடைய தாய். சுப்பிரமணி உங்கள் அப்பா அப்படின்னா சுப்பிரமணியம் அப்பா கூப்பிட போகிறோம். வெங்கட்ராமன் உங்கள் அப்பா அப்படின்னா வெங்கட்ராமனை கூப்பிட போகிறோம். அப்போ நம்மளுடைய பிறப்பே எதின் அடிப்படையில் வருது? நம்பிக்கையின் அடிப்படையில். அப்போ நம்பிக்கை அடிப்படையில் தான் நம்ம எல்லாமே பண்ணணும். நம்பிக்கை வெற்றி தருமா? வெற்றி தரும். முயற்சிகள் தோற்கலாம், ஆனால் முயற்சிக்க தோக்கக்கூடாது. முயற்சி நம்முடையது, முடிவு கடவுளுடையது. நம்ம அதை ஃபெய்த்தோட பண்ணினோம் அப்படின்னு சொன்னாக்க கண்டிப்பாக வெற்றி கிடைக்குமா? சரி, என்ன சாமி ஆகி போயிடும் அப்படின்னாக்க ஜோதிடர் கண்ணை அது மறைக்கும். ஏழுல சுக்கிரன் இருக்காரு, இல்லை பண்ணலாங்க, தைரியமாக பண்ணலாங்க. தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சுமநாதன் நல்லா இருக்காருங்க, திருமணம் பண்ணிங்கன்னா இவங்க வாழ்க்கை சூப்பராக இருக்குங்க அப்படின்பாங்க. நிறையா ஜோசியர்களுக்கு வாக்கு பலிதம் உண்டு. நடவாததும் நடக்கும், இயலாததும் இயலும். யாரால அப்படின்னாக்க உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் தரணும் அப்படின்னா மூணு பேரால மாற்றம் தர முடியுங்க. ஒன்று நல்ல ஜோசியருங்க, ரெண்டு நல்ல டாக்டருங்க, நம்பர் மூணு நல்ல வக்கீலுங்க. இவங்க மூணு பேரும் தன்னுடைய தொழில் சாமர்த்தியத்தினாலையும் வாக்கு சாமர்த்தியத்தினாலையும் வாக்கு பலிதத்தினாலையும் வளர முடியும். அது என்ன சாமி? அவங்க நல்ல டாக்டர், நல்ல டாக்டர் போகக்கூடிய உயிரையும் தன்னுடைய டாக்டர் திறமையினால் நீட்டிக்க முடியும். அதே போல் நல்ல வக்கீல் தன்னுடைய வாத திறமையினால் தோக்கக்கூடிய கேஸையும் ஜெயிக்க வைக்க முடியும். அதே போல் நல்ல ஜோசியர் தன்னுடைய வாக்கு பலித தன்மையினால் நடவாததும் நடக்கும், இயலாததும் இயலும். யார் நினைச்சா? இறை நினைச்சா. இறைவனுடைய நேரடி தூதுவர்கள் ஜோதிஷர்கள் அவங்க. அதுக்கு தான் நான் எல்லாத்துலேயுமே சொன்னேன், நல்ல ஜோசியர், நல்ல டாக்டர், நல்ல வக்கீல். அவங்க உங்கள்கிட்ட விசுவாசமாக இருக்கணும், நீங்கள் அவங்கள்ட்ட விசுவாசம் இருக்கணும். ஸோ அப்போ அந்த பரிகாரங்களை போய் பண்ணுறீங்க. சுக்கிர பகவானுக்கு அபிஷேகம் பண்ணிவிட்டு அந்த அபிஷேக திரவியங்களை வாங்கி குடிச்சிட்டு வரீங்க. வந்துருங்க. வந்ததுலேருந்து ஜாதகம் பார்க்க ஆரம்பிங்க. தொண்ணூறு நாளைக்குள்ளார உங்கள் வீட்டில் கெட்டி மேளம் கொட்டுமா? கெட்டி மேளம் கொட்டும். அதுக்கு நான் கேரண்டியா? அதுக்கு நான் கேரண்டி. என்ன சாமி நீங்கள் என்ன கேரண்டியெல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டிங்க, இந்த வாரண்டியெல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டிங்க எப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்பொழுதுமே தெய்வம் வந்து நேரடியாக வராது. தெய்வம் மனித ரூபினே.
யாராவது ஒரு மனிதன் ரூபத்தில் தான் நமக்கு நல்ல காரியம் நடக்கும். நாட்டை ஆள்பவர்கள் நல்லவராக இருந்தால் நல்ல காரியங்கள் நடக்கும். நாட்டை ஆள்வர்கள் கெடுவர்களாக இருந்தால் நாட்டிற்கு நல்ல. ஒரு தனி மனிதன் எடுக்கக்கூடிய முடிவானது அந்த நாட்டையும் நாட்டு மக்களையும் பாதிக்கப்படக்கூடும்ன்றது நம்ம நிறையா வரலாறுல பார்த்துட்டோம். அதனால் நல்ல ஜோசியர், நல்ல டாக்டர், நல்ல வக்கீல், இவங்க மூணு பேரும் எடுக்கின்ற நல்ல முடிவினால் வாழ்க்கையில் மாறுமா? மாறும். ஸோ இந்த கஞ்சனூர் போயிட்டு இந்த தாயாருக்கு ஒரு அர்ச்சனை, ஈஸ்வரனுக்கு அர்ச்சனை, சுக்கிர பகவானுக்கு அபிஷேகம் பண்ணிட்டு அந்த அபிஷேக திரவியங்களை குடிச்சிட்டு நம்பிக்கையோடு வந்தீங்கன்னா வந்ததுலேருந்து தொண்ணூறு நாளைக்குள்ளார திருமணம் நடைபெறும். சரி சாமி, நான் அதுக்கப்புறம் ஏதாவது பண்ணணுமா? கண்டிப்பாக பண்ணணும். பதினோரு வெள்ளிக்கிழமை நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள பழமையான ஈஸ்வரன் கோயிலில் உள்ள நவகிரகத்தில் சுக்கிர பகவான் சூரியனுக்கு பின்னாடி இருப்பார். அந்த சுக்கிர பகவானுக்கு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஏன் வெள்ளிக்கிழமை அப்படின்னா சுக்கிர பகவானுக்கு உகந்த நாள் வெள்ளிக்கிழமை. சுக்கிர ஹோரை வெள்ளிக்கிழமையில ஃபஸ்ட்டு ஹோரை சுக்கிர ஹோரை ஆறு டு ஏழு. அந்த சுக்கிர ஹோரையில் ஒரு நெய் தீபம் ஒம்பது முறை பிரதட்சணம். அங்கே சுக்கிரனுக்கு போயிட்டு கஞ்சனூர் போயிட்டு இதை பதினோரு வாரம் செஞ்சுக்கிட்டு வாங்க. வீட்டில் கெட்டி மேலே ஓசை கேட்குமா? கண்டிப்பாக கெட்டி மேலே ஓசை கேட்கும். இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட்டு ஏதாவது இருந்துச்சு, என்னோடய ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு சொன்னாக்க அந்த கீழே என்னோடய நம்பர் வரும், எனக்கு கால் பண்ணுங்கள், கைட் பண்ணுறேன். நல்லது, நமஸ்காரம்.